ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஜோதிகா கேரக்டர் இந்த பண்ணி பண்ணுது.
ஐயோ ஐயோ.
என்னடா இது ராராவா? டேய்
வந்துட்டா. ஐயோ ஆர்த்தி, நான் கதவை திறந்து போட்டு எங்கே போயிருக்கிறா இவ? தண்ணி கஞ்சில லைட் போட்டு எங்கே தான் போயும் தெரியலையே. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஜோதிகா கேரக்டர் இந்த பண்ணி பண்ணுது.
ஐயோ யாருங்க இங்க வாங்கலே சித்தா, என்னன்னு தெரியலையே. இந்த பிள்ளை ஒரு மாதிரியா இருக்காங்க. அம்மாடே, ஐயோ ஐயோ, என்னது தெரியலையே, யாரையுமே காணாமே. ஐயோ ஆர்த்தி, ஆர்த்தி, அடியே,
கங்கா சந்திரமுகியா மாறினா.
என்னடி ஆச்சு? இது என்னடி கோலம்?
ராரா
என்னடி தாத்தாலாம் கூப்பிடுற?
ராரா
ஏச்சி, என்னடி வேஷம் இது? ஐயோ, என்ன பண்ணுவ? ஏன்டி இப்படி பண்ற?
ராரா ராரா
ஐயோ ஐயோ,
என்னடா இது ராராவா? டேய்
என்னடி ஆச்சு?
ராரா
ஏச்சி கழுத, என்னடி? ஏய் ஆர்த்தி, என்ன ஆச்சு ஆர்த்தி?
ராரா.
ஆர்த்தி, ஐயோ, ஏன்டி இப்படி? ஏய் என்னடி ஆச்சு? ஏய் ஆர்த்தி, ஆர்த்தி,
யார் ஆர்த்தி? யாரடி ஆர்த்தி தெரியுமா?
யாருடி? என்னடி இது? என்னடி கோலம்? ஐயோ, ஏய் துண்டு துடைக்கிற, ஏய் எந்திரடி அடியே. ஏய் என்னடி?
சந்திரமுகி
ஏய் சி, என்ன? ஏய் ஏய் சி கழுத, என்னடி? ஏய் இது என்னடி வேஷம்? என்னடி கோலம் இதெல்லாம்? ஏய் இந்தடி, ஐயோ, ஏய் ஏய் என்னடி ஆச்சு?
என்னன்னு தெரியுமா?
இதத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறாய்யா.
என்னடி? ஏய் ஏன்டி இப்படி பண்ற? ஏண்டி ஏதாவது உட்காந்து ரூம் போட்டு யோசிக்கிறியாடி இந்த மாதிரி பண்ணணும்னு?
யாரடி பைத்தியக்காரி? யாரடி பைத்தியக்காரி?
எங்க ஜக்கம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கே.
யாரு பைத்தியக்காரி?
என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு?
நீ பைத்தியக்காரி, உன் பொண்ணு பைத்தியக்காரி, உன் புருஷன் பைத்தியக்காரி, நான் பைத்தியக்காரியா?
ஐயோ ஐயோ, அடியே அடியே, என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி நகையெல்லாம் எடுத்து போட்டு பட்டு புல்லாங்கிட்டு இந்த மாதிரி கோலம் போட்டு நல்லா இருக்குது.
இது பட்டு புடவையா?
இது என்னடி வேஷம்?
இது பட்டு புடவையா?
ஐயோ
எஞ்ச புடவை
கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் பார்த்தேன்.
ஐயோ, ஏன்டி அதையும் கிழிக்கிற? ஏ என்னடி ஆச்சு? ஏன்டி பண்ற? ப்ளீஸ் நல்லா இருப்படி சொல்லுடி, என்னடி ஆச்சு?
கூடாது போ.
ஏன்டி நாய் மாதிரி கத்துற? என்னடி ஆச்சு? ஐயா சி, ஏய் பண்ற? ஐயோ கடவுளே, ஐயோ அசிங்கமா இருக்குது. ஏய் என்னடி ஆச்சு? ஏய் என்னடி? ஐயே ஆளை பாரு, ஏய் மூக்க ஒழிச்சிட்டு விட்டுருவேன். ஐயோ என்னடி ஒரு மார்க்கமா அப்பப்போ ஒரு மாதிரியா அவரு. ஏய்
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவனை கொலை பண்ண போறோம்.
எவனை கொலப்ப? ஐயோ கடவுளே, ஏய் ஏன்டி இப்படி இந்த பாடுபடுத்துற? என்னடி இதெல்லாம் வேஷம்? என்னடி வித்தையெல்லாம் காட்டுற?
வேட்டையான போய் கொலை பண்ணுவோம்.
வேட்டையனா? எந்த வேட்டையண்டி?
நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சான
ரெண்டு பேரும் பிரிச்சோமா? ஐயோ என்னடி ஆச்சு? ஐயோ ஏய்
அரை நூற்றாண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சேர்ந்திருக்கோம்.
ஏய் சி, என்னடி நான் இங்க இருக்கேன்.
என் மொத்த ஆசையும் உன் மேல காட்ட வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க! ஏய் என்னை விட்டுடி அடியே. ஒரு மாதிரியா வர்ற, அப்புறம் ஒரு மாதிரியா போஸ் கொடுக்குறா. ஏய் என்னடி ஆச்சு? ஐயோ கடவுளே, அடியே அடியே, தெரிஞ்சு பண்றே தெரியாம பண்றே, இந்த அடி ஏன்டி இந்த கோலமெல்லாம் பண்ற?
ரா, நம்மளை பிரிச்ச அந்த வேட்டையனை விடக்கூடாது விஸ்வா, விடக்கூடாது.
யாருடி? அப்படியா? ஐயோ சரி,
நம்ம இங்க நடனம் ஆடி அவனை கொலை பண்ணிட்டு போனோம் விஸ்வா.
ஆ ஆ சரி, நீ கிளம்பு.
விஸ்வா ஆடு விஸ்வா.
நான் ஆடணுமா?
போயிரு போயிரு, அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிரு சந்திரமுகி. ஐயோ போக மாட்டேங்கிறாளே. எங்க வந்துட்டா? யாருடி?
வேட்டையா வந்துட்டான்.
எங்க வந்துட்டா? ஐயோ
வேட்டை எங்க?
ஐயோ அடியே.
விஸ்வநாதா, வா விஸ்வநாதா.
ஆர்த்தி ஆர்த்தி, ஐயோ நான் என்னத்த சொல்றது தெரியலையே. ஆர்த்தி ஏண்டி இப்படி பண்ற? அடியே அடியே ஆர்த்தி, என்னடி இப்படி பண்றடா? என்னடி சொல்றது? ஏன் ஆர்த்தி ஆர்த்தி என்னடி புதுசு புதுசா என்னென்னமோ பண்றியடி. அடியே அடியே ஏண்டி இப்படி எல்லாம் வேஷம் போட்டு, ஐயோ கொடுமையா கால கொடுமையா இருக்குது. ஆர்த்தி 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 தூங்குறோம் ஆர்த்தி. ஐயோ கடவுளே, பாவி இப்படி பண்றாளே, நான் என்ன பண்றது? நான் யார்கிட்ட போய் எதை சொல்றதுன்னு தெரியலையே.
ஏய் சொல்லுடா, ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு கால் பண்ற?
ஏய் ஏய் எடி சனியை முடிச்சவளே, ஏண்டி இவ்வளவு நேரம் என்ன கேவலத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? வேர்த்து விறுவிறுக்குது உனக்கு. என்ன உனக்கு எல்லாமே விளையாடா போச்சு உனக்கு? மூஞ்சி முகரையும் பாரு.
அம்மா, இது ஒரு விதமான எக்ஸசைஸ்மா.
என்ன என்ன எக்ஸசைஸ்?